எல்லாருமே கஷ்டப்பட்டு எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு தேடி கண்டுபிடிச்சி உஷார் பண்ணியிருப்போம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த லவ்வும் சக்ஸஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒட்டின்னு ஒராசின்னு அந்த லைஃபே பார்த்தீங்கன்னா தனி சுகமாக இருக்கும். எப்படா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவோம்னு நினைப்போம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் இதுக்கு படிப்பும் ஏற மாட்டேங்குது, வேலைக்கும் போக மாட்டேங்குது, தண்டை சோறு துணுன்னு வீட்டிலேயே உட்காந்துக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்பங்கார மனசுக்குள்ள நினைப்பான். கொஞ்சம் கூட சூடு சோறுனே இல்லாமல் அந்த சோத்தை துணுக்கிட்டு ஒரு கேவலமாக ஒரு விஷயம் பண்ணுவான் பாருங்க, அந்த அப்பங்காரனே டென்ஷன் ஆகிடுவான். நம்ம மாதவன் போலே பார்த்தீங்கன்னா யாருன்னு காட்டு யாருன்னு காட்டுன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு நாள் தனியாக உட்காந்துன்னு மண்டியை பிச்சுன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டிருப்போம் நம்மளை. அந்த கேள்விக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு விடை கிடச்சிரும்.
யாருன்னு காட்டு. Show it to me. Show me.
நீயே தாண்டா.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை அனுபவிக்காமல் போயிருக்க மாட்டீங்க. நீங்கள் அனுபவிச்சதுக்கும் இந்த வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக சிங்க் ஆகிருக்கும். இது பார்த்ததுக்கப்புறம் அடா பாவீங்களா, இதுமாரி நிறைய வாட்டி நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கதறுவீங்க.
Mic on, please.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
Enemy spotted.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற?
Head to the safe zone.
இப்ப என்னடா செய்யுற?
Follow me.
தாங்க முடியலடா, வாடா முன்னாடி வாடா, இப்படி வாடா. ஏன்
Stay alert. Go, go, go.
A few moments later.
ஏய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான், என் கையில தான்.
எல்லார் லைஃப்லையும் இப்படி ஒரு சோகம் இருக்க தான் செய்யுது. அப்படி என்னப்பா சோகம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த வாயை விட்டு மாட்டிக்கிறது. இந்த காலேஜ் படிக்கும்போது ஆஹா ஓஹோன்னு பேசி நம்ம மனசே பார்த்தீங்கன்னா மாற்றுவானுங்க. நம்மளும் ஒரு நாலு பேர்கிட்ட கதை கதையாக அடித்து விட்டுருப்போம். ஆனால் அந்த காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியும்.
காலேஜ் முடிச்சுட்டு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம். மாதம் ஒரு லட்சம், மினிமம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்டா.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
தம்பி ஊருல இருந்து அத்தை மாமா வராங்க.
நம்ம வீட்டுக்கு அத்தை மாமா வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம அம்மா சொல்லுவாங்க. கொஞ்சம் காண்டாக இருக்கும். இதே அவங்க கூட அவங்க பொண்ணு வரான்னு சொன்னால்
அத்தை மாமா வராங்க.
கூட அவங்க பொண்ணுங்களும் வராங்க.
Good news.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஒரு வகையில் இந்த பாட்டுக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நிறையவே சிங்க் ஆகுது. எப்படான்னு கேட்கலாம். நம்ம தினமும் சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம புலம்பிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த பையன் பார்த்தீங்கன்னா அது ஒரு பாட்டாகவே பாடிட்டான்.
சோறு நல்லாலே குழம்பு நல்லாலே எங்க போய் சொல்லுவாய் எந்த வாயாலே எத்த போறீங்கன்னா
என்ன வெட்டினான்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. நிக்கல் கூந்தல் விளாட்றாங்க ரெண்டு பேரும். நம்ம சின்ன வயசில் நிக்கல் கூந்தல் விளையாட மாட்டோம், அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி சிரிக்கிறான் மச்சான். நிக்கல்ரா. இந்த நிக்கல் கூந்தல் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக சிங்க் ஆகுதுல்ல இதில். அது கூட பரவாயில்ல. அவன் ஒரு கிலோமீட்டர் அங்கேருந்து வெட்டுறான், இவர் ஆ கத்துறாரு. போதும்டா, ரொம்ப நடிக்காதடா.
அடிங்க அம்மா அழக.
இந்த குடிகாரங்க பயலுங்க வச்சுன்னு ஒரு பிளானிங்கும் போட முடியாது. கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் கழிச்சு டூருக்கு பிளான் ஒரு பிளானிங்கோட ஒரு மேப்போடு வந்தேங்க. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போனால் அங்கே ஒரு ஒயின் ஷாப் இருக்குது, இந்த பக்கம் இருந்து அப்படி வந்து அந்த பக்கம் ஒரு ஒயின் ஷாப் இருக்குதுன்னு நம்மளே வெறுப்பேற்றுறானுங்க.
இதான் சேட்டலைட்ல இருந்து எடுத்த இந்த காட்டை பத்தின புது மேப். இதோ இதான் பனிப்பள்ளம். நாம இப்ப எங்க தான் இருக்கோம். இந்த வழியா போனா பதினாலாம் காட்டை தாண்டி
பக்கத்துலயே ஒயின் ஷாப்பு.
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட நான் பாராட்டுறேன்.
எனக்கு மட்டுமே தெரிஞ்ச குறுக்கு வழி ஒண்ணு இருக்கு. இப்ப நாம இருக்கிற பனிப்பள்ளத்துல இருந்து இந்த மலைப்பாதை வழியா போனா கொஞ்ச தூரத்துல முத்தேரி வந்துரும். அங்க இருந்து கல்லாடு மலை, அடுத்து வெட்டுப்பாறையை தாண்டினா எதிர்கரையில இருக்கிற மேகமலைக்கு
ரோடு ஒண்ணு வரும், சர்ச்சு வரும். சர்ச்சு பக்கத்துலயே ஒரு ஒயின் ஷாப்.
இந்த ஆன்லைனில் ட்ரெஸ் ஆர்டர் பண்ணவங்களுக்கு ஒரு சத்திய சோதனை. நம்ம கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுவோம். இந்த ட்ரெஸ் எல்லாம் எவனுமே போட்டிருக்கவே மாட்டான்டா அப்படின்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் வெளியில் போட்டு போகும்போது தாங்க தெரியும்.
இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த Dress நான் தான் ரெடி பண்ணேன். இந்த ஊர்ல இல்ல, இந்த உலகத்திலே நான் தான் இந்த டிசைன் போட்டிருக்கேன். வேற யாரும் போடல சோமியா.
அங்க பாரு, சேம் Dress.
என்ன என்ன இது? இது அவனுங்க வேலையா தானே இருக்கும்.
கஷ்டப்பட்டு ஒரு காஸ்ட்லியான ஹெட்செட்டு வாங்கி அதில் சாங் கேட்கும்போது அந்த சாங் எப்படி இருக்கும், வேறு லெவல் எஃபெக்டாக இருக்கும். அப்படியே அந்த பாட்டு கேட்கும்போது அப்படியே இனிமையாக இருக்கும். அட போடா, அவ்வளோ காசு கொடுத்தலாம் நான் வாங்க மாட்டேன், கம்மியான ரேட்டில் விற்குதுடா, நூறுரூபாய் இரநூறுபா முந்நூறுபாய்க்குன்னு சொல்லிட்டு அதை வாங்கி கேட்பானுங்க. அந்த பாட்டு எப்படி தான் இருக்கும்? இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக புரியணும்னா அப்போ இந்த வீடியோவை பாருங்கள்.
அம்மாரி அம்மாரி నిన్న కుతుకో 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 కుతుకట్టి పాలంత తారి నా పూతరకట్టి నా పూతరకట్టి.
டேய், என்னடா?
நிஜமாவே இந்த ஃபோன்பே ஜிபே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு எதனா காசு வேணால் உடனே அமுச்சு விட்டுடலாம். ஆனால் அங்கே தான் வச்சாங்க நம்மளுக்கு ஆப்பு. மச்சான் நான் பெட்ரோல் பங்கில் இருக்கிறேன்டா, அர்ஜென்ட்டாக ஒரு நூறுரூபா அமுச்சுட்றேன். மச்சான் நான் வெளியில் இருக்கிறேன், அர்ஜென்ட்டாக ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா அமுச்சுட்றேன் அப்படின்னு வானுங்க. அதுவும் பரவாயில்ல. மச்சான் நெட்டு காலியாகி போச்சு, எதுனா நெட் பேக் போட்டு விட்றேன் அப்படின்னு வானுங்க. அது கூட பரவாயில்ல. நம்மக்கிட்டே ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா அப்படி தான் இருக்கும். அதையும் வந்து கேட்டு வாங்கிடுவானுங்க. சரி பத்து ரூபா தான் இருக்குன்னு சொல்லுவோம், அதையும் அனுப்படான்னு. அது கூட பரவாயில்லைங்க. மச்சான் ஒரு ரூபா தானே இருக்குதுன்னு சொல்லுவோம், அதையும் அனுப்படான்னுவானுங்க.
ஹலோ ஹலோ, காசு இருந்தால் பத்தொம்பது ரூபா அனுப்பிடுறா, ஒன் ஜிபி டேட்டா போடணும். என் அக்கௌண்ட்டில் வெறும் பத்து பைசா தான் இருக்குது. சீக்கிரம் அதை என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிவிடா.
அடுத்து முனுசாமிக்கு கால் பண்ணுறேன்.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஓங்க மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
செருப்பு கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எந்தக்கு நீ இதை பேசுகிற?